தவெகவை ஆதரித்தால் சமுதாயத்தை சீரழிக்கும் மற்றும் தமிழ்நாட்டிற்கே ஆபத்தை உண்டாக்கும். Supporting of TVK which leads to spoil the society and Tamil Nadu into danger.
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி.
நாங்க யாரையுமே போய் இவ்வளவு கிட்ட நம்ம பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான்.
இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்க சொல்றோம்.
அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இன்னும் பயங்கரமா
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போயிட்டு போகுது. அதுக்கு
வேலை செய்யணுங்க சார், அவ்வளவுதான். எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாதுங்க சார், எந்த வருத்தமும்
விஜய் அவர்கள் மேலேயும்
கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்து போன 41 குடும்பங்களுக்கும் 20 லட்ச ரூபா நிவாரணத் தொகையை நடிகர் விஜய் வழங்கியிருக்கிறாரு. அவங்களோட அக்கௌண்ட்லேயே போட்டிருக்கிறதா செய்தி வெளியாகிருக்குது. இந்த தகவலை டிவிகேவனுடைய ட்விட்டர் பக்கத்தில் 20 லட்சம் போட்டாச்சு அப்படின்ட்டு ஒருத்தர் நக்கலா போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதை பார்க்கும்போது என்னடா ஏதோ சம்பளம் போட்ட மாதிரி சம்பளம் போட்டாச்சுங்கிற மாதிரி போட்டு விட்டுருக்கிறீங்க. ஒரு இழப்புக்கான நிவாரணத் தொகை, அதை பதிவிடுறதுல கூட ஒரு இரக்கமோ ஒரு கருணையோ ஒரு மனவேதனை எதுவுமே இல்லாமல், ஒரு ஆறுதல் தர மாதிரியான வார்த்தைகள் இல்லாமல் வெறுமனே 20 லட்சம் போட்டாச்சுன்னு ஒருத்தர் வந்து பதிவு போடுறாரு. அஃபிஷியல் டிவிக்கே அக்கௌண்ட்ல இருந்து போடுறாரு. சரி, இதுதான் கொடுமையாக இருக்குதேன்னு பார்த்தா இந்த 20 லட்சத்தை வாங்கின மக்கள் அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சியாக 2 பச்சை குழந்தைய பறி கொடுத்த ஒரு தாய் பேசுகிறாங்க. எனக்கு வருத்தம்லாம் இல்லைங்க, அவர் பாவம், அவரை தைரியமாக இருக்க சொல்லுங்கள், அவர் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள், அவர் தாங்க வரணும், அவர் தாங்க வருவார், அவர் தான் முதலமைச்சராக வருவார் அப்படின்னு ஒரு அம்மா பேசுது. இன்னொரு அம்மா பேசுது, என் பிள்ளைய போனால் பரவாயில்ல, என் பிள்ளைய வச்சு தான் இப்போ நான் அவரை வீடியோ காலில் அவரை பார்த்துக்கிட்டேன், அவர்கிட்ட பேசிக்கிட்டேன், அவர் வந்து என்னை நேரில் சந்திக்கிறதா சொல்லியிருக்கிறாரு, இதுக்கு மேலே என்னங்க, என் மகன் இழந்து எனக்கு இப்படி ஒரு இதை கொடுத்துருக்குறான், இந்த 20 லட்ச ரூபா பணம் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருக்கிறாரு அப்படின்னு இன்னொரு அம்மா பேசுது. பாட்டி சொல்லுது, எங்களுக்கு துளி கூட வருத்தமே இல்லை, விஜய் தான் எங்களுக்கு, அவர் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்ட்டு பேசுது. மேற்கொண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி நாங்கள் எஸ்சிங்கிறனால விஜய் எங்களை பார்க்க வரல அப்படி இப்படின்னு பேசின அந்த நபர் அப்படியே மாற்றி, என் தம்பி செத்து போயிட்டாங்க, இப்போ அவன் போனால் என்ன, நான் இருக்கேங்க, நான் வந்து டிவிகேக்காக நான் உழைக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், தலைவர் வரணுங்க அப்படின்ட்டு பேசுகிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நாளுக்கு நாள் இந்த டிவிகே, இந்த விஜயோட கட்சி தமிழகத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. விஜய்ங்கிற விஷம் தமிழகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்குது. சமூக குப்பைகளை இந்த விஜய் உருவாகிட்டு இருக்கிறாரு. இது தமிழகத்துக்கே ஒரு பேராபத்தாக ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேச்சில் இதை பிரதிபலிக்கிறாரு. இந்த தகவல்லாம் உள்வாங்கி நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அவர் சொல்லும்போது ஒரு கருத்தை சொல்றாரு. டிவிகேல கூட்ட நெரிசலில் போய் நீங்கள் மக்கள் போய் சாகுறான், ஒரு திரை நடிகரை போய் பார்க்க போய் இப்படி நெரிசலில் சாகுறான், நீ சாக வேண்டியவன் தான், ஆனால் இப்படி போய் பரிதாபமாக சாகுறியா, அதை பார்க்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் பேசிட்டாரு. அது மிகப்பெரிய அளவில் இப்போ சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு.
நீ மயக்கத்தில் இருக்க. ஒரு பக்கம் சாதி மயக்கம், அப்படி அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ.
நீ சாக வேண்டிய ஆள் தான். ஆனா இது பரிதாபமா இருக்கு, அதான் பிரச்சனை இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், அவர் பேசுனதில் என்ன தப்பு? சாக வேண்டிய ஆள் தான் பெத்த தாயே தான் பிள்ளைகளை சொல்கிறேன், என் பிள்ளையை செத்தா பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லை, எனக்கு விஜயை பார்க்குறதா முக்கியம்னு சொல்கிறேன். அதைத்தான் சீமானும் இப்படிப்பட்ட நபர்கள், இப்படிப்பட்ட தற்குறிகள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு செத்து போலாங்கிற அர்த்தத்தில் தான் அவர் சொல்ல வராரு. இவங்க வேணால் நினைக்கலாம் 20 லட்ச ரூபா பணம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, இந்த பணத்திற்கு பின்னாடியும் திரைக்கவர்ச்சிக்கு பின்னாடியும் போகக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட மொழிப்பற்றும் இனப்பற்றும் இல்லாமல் இப்படி ஒரு கூத்தாடி பின்னாடி போகக்கூடியவர்கள் இந்த 20 லட்சத்தை பார்த்து இப்படி பல்லு இழிக்கிறாங்களே. அரசு ஒரு 10 லட்சம் கொடுத்துருக்குது, விஜய் ஒரு 20 லட்சம், 30 லட்சம் இன்னைக்கு ஒரு மரணத்தில் நமக்கு லாபம்னு பார்க்குறாங்களே. சீமானவர்கள் வந்து 1 கோடி ரூபாய் விஜய் கொடுக்கணும், ஒவ்வொரு மரணத்துக்கும் விஜய் நிவாரணமாக 1 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. திரைத்துறையில் ஒரு படத்துக்கு 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குற விஜய் அதில் ஒரு வட்டி காசு மாதிரி தான் அதை தூக்கி எரிஞ்சிட்டு ஒரு சாதாரண தொகை. இப்போ சமீபத்தில் விவசாய நிலத்தில் களை எடுக்கிறதுக்காக உழைக்கிறதுக்காக போன 4 பெண்கள் மேலே இடி தாங்கி அவங்க வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கு அரசு சார்பாக 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளிக்கணும்னு முதல் முதலாக அறிக்கை விட்டவர் அண்ணன் சீமான் தான். எப்பயுமே ஒரு பாதிப்பு தமிழ்நாட்டில் வருது அப்படின்னா ஒரு நியாயமான தொகையை நிவாரணமாக அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்ச தொகையை தான் அண்ணன் சீமான் வந்து சொல்வார். ஆனால் அண்ணன் சீமான் சொல்கிற தொகையை விட ரொம்ப அடிமட்டமான ஒரு குறைவான தொகையை தான் இந்த அரசாங்கம் கொடுக்கும். இப்போ அந்த இடியிலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5 லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்குது இந்த திமுக அரசு. இப்போ சீமான் அவர்கள் மட்டும் 50 லட்ச ரூபா அந்த இடியால் செத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாமல் இருந்திருந்தா இந்த திமுக கண்டிப்பாக வெறும் 2 லட்சத்தை கொடுத்து தப்பிச்சிருக்கோம். அவர் 50 லட்ச ரூபான்னு சொன்னனால தான் ஒரு 5 லட்சமாவது அந்த மக்களுக்கு கொடுத்தாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் 20 லட்சம் அள்ளி கொடுத்த அந்த திமுக உழைக்க போய் இப்போ இயற்கை பேரிடர்னால செத்து போனவங்களுக்கு ஒரு உரிய நிவாரணத் தொகையை கொடுக்காதுங்கிறத கண்டிக்கிற ஒரே அரசியல் தலைவராக அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கிறார்.
எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு 34 லட்சம் கொடு. 34 லட்சம். ஒரு இடிவிழுந்து விளைநிலத்தில வேளாண்மை நிலத்தில உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன 5 பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாள் இல்லை இந்த நாய் பய நாட்டுல.
நாம் தமிழர் கட்சியினர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. விஜய் இந்த விவகாரத்தில் சுத்தமாக திருந்தலை, அதே சமயத்தில் விஜயினுடைய அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களும் அதை ஏற்றுக்கலை, மன்னிப்பு கோரலை, திருந்தலை. அப்படி இருக்கிறப்ப மக்களுமே திருந்தலை. அதைத்தான் அந்த 20 லட்சம் பெற்றதுக்கப்புறம் மக்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. மக்களுமே இன்னும் அந்த திரைமுகத்திலிருந்து இறங்கி வரலை. அப்போ ஒருவேளை மீண்டும் விஜய் வந்து பிரச்சாரத்துக்காக வந்தார்னா மிகப்பெரிய அளவில் மீண்டும் கூட்ட நெரிசல் ஏற்படும். திரும்பவும் குழந்தைகளை கூட்டு வருவாங்க, திரும்பவும் கர்ப்பிணி பெண்கள் வருவாங்க.
திரும்பவும் மீண்டும் மீண்டும் இது மாதிரியான நெரிசல் ஏற்பட்டு பலர் மயக்கம் பட்டுச்சு விழுந்து மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. கரூர் சம்பவத்தில் நடந்த மாதிரி மீண்டும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அதுதான் விஜயினுடைய அரசியலுக்கு கடைசி நாளாக இருக்கும். பரந்தூரில் விமான நிலையம் வரதை நான் தடுக்க போகிறேன், பரந்தூர் விவசாயிகளை நான் சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி வேன் மேலே கையை காட்டிட்டு போய் அங்கே பிரச்சாரம் பண்ணார். 4 வார்த்தை பேசிட்டு ஓடி வந்துட்டார். உண்மையிலேயே பரந்தூரில் மக்கள் செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத கேட்கறதுக்காக பத்திரிகையாளர் ஒருத்தர் போய் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து கேட்கும்போது அத்தனை விவசாயிகளும் சொல்லி வச்ச மாதிரி நாங்கள் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவோம், சீமான் தான் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய் வந்து உங்களை பார்க்குறதுக்காக வந்தாரே அப்படிங்கும்போது அவர் சும்மா வந்துட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் சீமான் உளமாற நாங்கள் போராடும்போது இந்த விமான நிலையம் வேண்டான்னு கிராமம் கிராமமாக நாங்கள் போராடும்போது ஒவ்வொரு கிராமத்துக்கும் வந்து மக்களோட மக்களாக உட்காந்து எங்களோட பக்கத்தில் உட்காந்து போராடினாரு. அவர் உண்மையிலேயே எங்களுக்கு உறுதியை கொடுத்தாரு. அவருடைய இந்த விவகாரத்தில் சீமான் கொடுத்த மாதிரியான உறுதியை, அந்த உறுதித்தன்மை வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. நாங்கள் சீமானுக்கு தான் வாக்கு செலுத்துவோங்கிறதுல ரொம்ப திட்டவட்டமாக இருக்கிறாங்க. அதை அந்த பத்திரிகையாளரே களத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாரு.
பரந்தூர்ல எனக்கு என்னமோ சீமானுக்கு அதிக ஓட்டு கிடைக்கும்னு கூட எனக்கு தோணுது.
பரந்தூருக்கு அவ்வளவு பேசிட்டு இருக்காரு விஜய். டக்குன்னு சீமான்.
பேசினாரு, அவர் போறாரு. 4 நாளைக்கு முன்னாடி நான் பரந்தூர் போயிருந்தேன். நேத்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜய் பேசுறாரு, ஆனா சீமான் அடிக்கடி வந்தாரு. பேசுறதுக்கும் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மொத்தம் 900 ஓட்டு நம்ம அந்த பூத்துல பரந்தூர்ல. அதே மாதிரி ஏகனாபுரம் பக்கத்துல அதுலயும் அதே மாதிரி பூத்து. அந்த பூத்துல விஜய், சீமானு, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமியை விட சீமான் மேல இருக்கார்.
இது ஒன்றே எடுத்துக்காட்டு, இது ஒரு போராட்டம். இது போல் பல போராட்டங்களில் அண்ணன் சீமான் பங்கேற்றிருக்கிறார். ஒவ்வொரு போராட்ட கழகத்திலையும் பாதிப்புக்குள்ளான மக்கள் அனைவருமே அண்ணன் சீமான் பக்கம்தான் இருக்கிறாங்க. என்னை பொறுத்தவற்றை அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி திரை கவர்ச்சியினால, திரை மோகத்தினால நாட்டுக்கே பேராபத்தாக இருக்கக்கூடிய இந்த கூத்தாடி பின்னாடி அலையக்கூடியவர்கள் மீண்டும் விஜயோட பிரச்சாரத்திற்காக போனால் நிச்சயம் சாவு உறுதி.